விருச்சிக ராசி என்பர்கள் கால புருஷனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் படம் எப்ப பார்த்தாலும் எனக்கு நிலையே சரியில்லை மேடம் என்ன நல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு பொழப்பும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சாட்டிஸ்பை அடையாத ராசி என்பர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் தான் எவ்வளவோ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு தன்னிறைவு அப்படின்றது அடையாத ஒரு ராசி என்பர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதே சமயத்துல அந்த போராட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தான் கடன் வாங்கி தேவையில்லாம கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சு அதுல கெட்ட பேர் வாங்கக்கூடிய அன்பர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான் எப்படி மேடம் பக்கத்துல இருந்த மாதிரியே பார்த்த மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ராசிக்கு உண்டான குண நலங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் நீங்க செய்ய மாட்டீங்க நினைச்சா கூட இந்த ராசி என்பர்களால நேர்மையாக இருக்க முடியாது அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் சில பேர் நேர்மையா இருக்கிறோம் எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக தலை தூக்கி ஆணவமா நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் பேசுவாங்க நீங்க என்னைக்கு அந்த நேர்மையை கைவிடுறீங்களோ அன்னையில இருந்து உங்க லைஃப் நல்லா இருக்கும் அந்த அளவு அந்த எட்டாம் இடம்ன்றது அதிகப்படியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசியில மூன்று நட்சத்திர அன்பர்கள் இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி இந்த ராசி என்பர்கள் வீட்டுல இருக்காங்களா இல்லையானே யாருக்குமே தெரியாது மறந்து மறந்து போயிருவாங்க ஐயோ ராசி என்னது அப்படின்னா ஏமா என் ராசியவே நீ மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப சைலன்டா இருப்பாங்க ஆனா சைலன்ட் கில்லறாவும் இருப்பாங்க அந்த அளவிற்கு இந்த அனுஷம் கேட்டை அடுத்து விர்ச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் இவங்க மூன்று நட்சத்திர அன்பர்களுமே ஒரு வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சைலன்ட்டா இருப்பாங்க அதே சமயம் இவர்கள் என்னுடைய அடாவடித்தனம் வெளியில தெரியவே தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியா பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத ஒரு விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நட்சத்திர நண்பர்களாக தான் இருப்பீங்க இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு பாவ கிரகம் ஒரு சூடான கிரகம் ரொம்ப சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும் அதே சமயத்துல கோவம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோவம் வந்துருச்சு அப்படின்னா மூலையில இருக்கிற நரம்புகள்லாம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும் அந்த அளவு இருக்க அந்த கோவத்தின் உச்சத்திற்கே போகக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் இந்த ராசியில அங்க சந்திரன் நீச்சு அதனால அம்மாவினுடைய பாசம் அம்மாவினுடைய அரவணைப்பு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது நீங்க என்ன நின்னாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த அம்மாவினுடைய பாசமோ அம்மாவினுடைய அரவணைப்போ பக்கத்திலயே இருப்பாங்க ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்கள் கிட்ட மனம் விட்டு பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த தாய்க்கு இருக்காது அந்த மனம் விட்டு பேசணும் அப்படிலாம் என்னால கிடையாது மேடம் என்னமோ எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்களே ஒழிய அந்த ஒரு ஒரு கூட வேலை கூட இருக்கணும் அந்த குழந்தையோட நம்ம டிராவல் பண்ணணும் அப்படின்றது இருக்காது இது சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இந்த பாதிப்புகள் அடைக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை அமைப்புகளில் சில பிரச்சனைகள் இருக்கும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சில தேவையில்லாத பிரச்சனைகள் அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பீரியட்ஸ் ப்ராப்ளம் பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் அடுத்து நீர் கட்டிகள் இதெல்லாமே இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்கும் ஏன் மேடம் ஏதாவது நல்லதே சொல்ல மாட்டீங்களா உங்க வாயில இருந்து நல்லதே வராதா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த மாதிரியாக இருப்பாங்க ஆனா இவர்களினுடைய தொழில் அப்படின்னு வந்துருச்சுன்னா இவர்களை மாதிரி சுறுசுறுப்பாக நினைக்க நடக்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு தொழிலுக்காக அதிகப்படியாக தன்னுடைய வாழ்க்கையையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க உறவுகள்லாம் அடுத்துதான் தொழில்தான் முக்கியம் முதல்ல அப்படின்ற மாதிரியாக தொழில்ல நிறைய ஒரு பிரயத்தனம் எடுப்பாங்க அதற்குண்டான வெற்றியையும் அனுபவிக்க கூடியவர்கள் தான் இந்த விருஷிக ராசி என்பர்கள் இவர்களுக்கு செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றார் உங்களுடைய லாபங்கள் எல்லாமே

குடும்ப உறவுகள்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இல்லை அது தெரிஞ்ச விஷயம் தானே மேடம் நம்ம யாரை நம்பி நம்ம இருக்கிறோமோ யாருக்காக நம்ம வாழ்றோமோ அவங்களே இவங்களுக்கு ஒரு துரோகிகளாக தான் இருப்பாங்க அந்த அளவுக்கு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு சில தேவையில்லாத சங்கடங்கள் கடந்த ஆறு மாதத்து அளவுல உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்துல கொஞ்சம் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் குறையாது இந்த மாதத்துல கொஞ்சம் உங்களுக்கு அதுடைய பாதிப்புகள் அதிகமாகும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வராது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த செவ்வாய் தான் அதனால பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகலாம் ஆகுமே அதிகமாக பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அதிகமாகாது ஓகேங்களா இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண ஏற்பாடுகள்ல சில தடைகள்லாம் இந்த மாதத்துல விலகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏழாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பயிற்சியாகி அதனால திருமண தடைகள் நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் சில கடன்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதாவது வழக்குகள் சம்பந்தப்பட்ட சில செலவுகளை செய்யறது கூட உங்கள்ட கையில காசு இருக்காது அதனால கடன் வாங்கி அந்த வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான் இருக்கிறீங்க அதெல்லாமே நடைபெறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள்

கல்விகள் உண்டான ஒரு நேரம் மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் தாரம் விவாகரத்து அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துல மறுமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு சில பாதிப்புகள் இருக்கு முதல் திருமணமே நான் நடக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான நிவர்த்திகள்லாம் கண்டிப்பா உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி மேல விஷயங்கள் நடந்துருக்கு அப்படின்னா நீங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம் நீங்க இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவதை பூர்ணா நன்றி வணக்கம்